Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இந்த உலகத்தில் நிகழ்ந்த விடுவிக்க முடியாத விந்தை மர்மங்களை குறித்த தகவல்களை வாரந்தோறும் இந்த பதிவில் நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு வானத்தில் தோன்றிய அதிசய நகரம் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க எபிசோடுக்குள்ளே போகலாம். சீனாவுடைய குவாங்டோங் மாநிலம். அந்த மாநிலத்தில் உள்ள ஃபோஷான் நகர மக்களுக்கு 2015ஆம் வருஷம் அக்டோபர் 7ஆம் தேதி ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. என்ன அதிர்ச்சி தெரியுங்களா? வானத்தை அண்ணாந்து பார்த்தா ஒரு நகரம் கண்ணுக்கு தெரிஞ்சுது. மேகங்களுக்கு மேலே கருப்பு கருப்பாக தூண் மாதிரியான கட்டிடங்கள், ஒன்று ஒன்று நியூயார்க் நகரத்தில் இருக்கிற மாதிரி உயரமான வானளாவிய கட்டிடங்கள். அந்த நகரத்தை மூடு பண்ணி மூடி இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. ஏதோ மாயாலோக கதைகளில் வர தேவதை கதைகளில் வர்ற நகரம் மாதிரி அந்த அதிசய நகரம் தோணுச்சு. என்னது, வானத்தில் ஒரு நகரமா அப்படின்னு ஃபோஷான் நகர மக்கள் வாயை பிளந்த நேரம். சில நிமிட நேரங்கள்லேயே அந்த அதிசய நகரம் மறைஞ்சு போச்சு. நல்ல வேளையாக ஒருத்தர் அந்த அதிசய காட்சியை வீடியோ படமாக எடுத்திருந்தார். இல்லைன்னா உலகம் இதை நம்பியே இருக்காது. பிறகு கொஞ்ச காலம் கழித்து சீனாவில் ஜியாங்சி மாநிலத்திலையும் இதே மாதிரி வானத்தில் ஒரு அதிசய நகரம் தோன்றி மறைஞ்சிது. லியோனிங் மாநிலத்திலேயே 2016ஆம் வருஷம் மார்ச் 18ஆம் தேதி இதே மாதிரி ஒரு காட்சி தோன்றியது. வானத்தில் எப்படிப்பா நகரம் இருக்கும், ஒருவேளை சொர்க்கம்னு சொல்லுவாங்களே அது இதுதானோ போல் இருக்குது அப்படின்னு சீனாக்காரங்க நினச்சாங்க. அதுக்குள்ளே இந்த தகவல் வெளிநாடுகளுக்கும் பரபரன்னு பரவிச்சு. வெளிநாட்டுக்காரங்க வேறு விதமாக நினச்சாங்க. சீனாக்காரங்க எல்லா துறையிலையும் கால் பதிக்கிற மாதிரி வானத்தையும் விட்டு வைக்கலையா, வானத்தையும் வளைச்சி பிடிச்சி அங்கேயே நகரம் கட்டிட்டாங்களா அப்படின்னு அங்கலாய்க்க ஆரம்பித்தாங்க. வானத்தில் தோணின இந்த அதிசய நகரம் பற்றி பலவிதமான கணிப்புகள் வழக்கம் போல் பரவ ஆரம்பிச்சுது.
அமெரிக்காவினுடைய விண்வெளி அமைப்பான நாசா ப்ளூ பீம் அப்படி, அதாவது நீல நிற கதிர் அப்படின்ற பேரில் ஒரு ரகசிய ப்ராஜெக்டாக ஆரம்பிச்சிருக்கு. விண்வெளியிலேருந்து ஏலியன்கள் பூமிக்கு வந்துட்டாங்க அப்படின்னு உலக நாடுகளெல்லாம் பயமுறுத்தி அந்த நாடுகளை தன்னோட அதிகாரத்தை நிறுவ பார்க்குது அமெரிக்கா. இந்த ப்ளூ பீம் திட்டத்தோட ஒரு கட்டமாக தான் சீனாவில் இப்படி ஹாலோகிராம் ப்ரொஜெக்ஷன் மூலமாக போலியான நகரம் வானத்தில் இருக்கிற மாதிரி காட்டியிருக்கு அப்படின்றது சில பேரோட கணிப்பு. சில பேர் வேறு மாதிரி சொன்னாங்க. நம்மளோட பூமின்ற உலகம் போலவே இதுக்கு இணையாக இன்னொரு உலகம் இருக்குது, நம்முடைய அண்ட பெருவழி போலவே இன்னொரு மர்மமான அண்ட பெருவழி இருக்குது, அதை பேரலல் யூனிவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. காலம் மற்றும் வெளியில் ஏற்பட்ட சின்ன தடங்கல்கள் காரணமாக அந்த அதிசய நகரம் இந்த பேரலல் யூனிவர்ஸில் இருந்து தான் இங்கே வந்து தோன்றி இருக்கணும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. வேறு சிலரோட கருத்து வித்தியாசமாக இருந்துச்சு. சீனாவில் வானத்தில் தோன்ற நகரம் விண்வெளியில் வாழற வேற்றுலகத்தை சேர்ந்த ஏலியன்களோட நகரம். ஏலியன்கள் பூமி மேலே படையெடுக்க திட்டம் போடுறாங்க, அதுக்கான ஒத்திகையாக தான் இந்த நகரம் தோன்றி மறைஞ்சிருக்கு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதெல்லாம் இல்லைங்க, இது தட்பவெட்ப நிலையில் ஏற்படுற மாற்றம் காரணமாக தோன்றின வெறும் காட்சி பிழை, காணல் மாதிரியான ஒரு மாய தோற்றம் அப்படின்னு சொன்னவங்களும் இருக்காங்க. சரி, விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்கன்னு தோணுது இல்லையா? இந்த வானத்து நகரம் பற்றி விஞ்ஞானிகள் தெரிவித்த கருத்து வேறு மாதிரி இருந்துச்சு. பொதுவாக நிலத்துக்கு பக்கத்தில் இருக்கிற காற்று சூடாக இருக்கும். நிலத்துக்கு மேலே உயரமாக போக போக காற்று கூலாக குளிர்ச்சியாக இருக்கும். ஆனால் சில வேளைகளில் இந்த நிலைமை தலைகீழாக மாறிடும். சூரியன் சுள்ளுன்னு கொளுத்துகிற நேரம் சில வேளைகளில் தரைப்பகுதி காற்று குளிர்ச்சியாகவும் மேல் பகுதி காற்று சூடாகவும் மாறிடும். அதனால் வானத்தில் இரண்டு வேறு லேயர்கள், அதாவது வேறு வேறு படலங்கள் உருவாகும். கீழே இருக்கிற லேயர் குளிர்ச்சியாக இருக்கும், மேலே இருக்கிற லேயர் சூடாக இருக்கும். இந்த இரண்டு லேயர்களுக்கும் இடையில் இருக்கிற அடர்த்தியும் வேறுபடும். இந்த ரெண்டு லேயர்களுக்கு நடுவில் இருக்கிற எல்லை, அதாவது விளிம்பு பகுதி மேலே வெளிச்சக்கீற்று மோதினா அந்த வெளிச்சம் வளையும். கீழ் லேயர்லேருந்து வந்த ஒளிக்கதிர் மேற் லேயரில் மேலே வித்தியாசமான ஒரு கோணத்தில் எதிரொலிக்கும். அப்போ வித்தியாசமான உருவங்கள் வானத்தில் தெரிகிற மாதிரி நமக்கு தோணும். நம்ம மூளைக்கு எப்படி ஒரு உருவம் இங்கே இருக்கிற மாதிரியே தோணும். போதா குறைக்கு அந்த உருவம் சிறுசாக இருந்தாலும் உயரமாக நெடு நெடுன்னு நீட்டமாக இருக்கிற மாதிரி நம்ம மூளைக்கு தோணும் அப்படின்றாங்க விஞ்ஞானிகள். சீனாவில் தெரிஞ்ச இந்த அதிசய நகரம் மாதிரி தோன்றுனது அப்படித்தான் அப்படின்றது அவங்களோட கருத்து.
சில பேர் இந்த வானத்து நகரத்தை ஃபேட்டா மோர்கானா விளைவு அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன ஃபேட்டா மோர்கானா விளைவு அப்படின்னு கேட்குறீங்களா? அதையும் பார்ப்போம். இது இத்தாலி நாட்டு வார்த்தை. ஆர்தர் மன்னர் காலத்தில் வாழ்ந்ததாக சொல்லப்படுற ஒரு மெஜிஷியன், அதாவது ஒரு சூன்யக்காரி மாய வித்தை தெரிஞ்ச பெண்ணோட பெயர் தான் மோர்கான். அந்த பேரிலிருந்து வந்தது தான் வார்த்தை தான் இந்த ஃபேட்டா மோர்கானா. மோர்கான் அப்படின்ற மந்திரவாதி, மந்திர வித்தை தெரிஞ்ச பெண் இத்தாலிக்கு பக்கத்தில் இருக்கிற மெசினா ஜலசந்தி பகுதியில் கடல் மேலே கோட்டைகள் மாளிகைகள் இருக்கிற மாதிரி மாய வித்தை காட்டி ஏமாத்துவா அப்படின்னு பழங்கால கதைகள் சொல்லுது. அதை நம்பி அந்த கோட்டைகளை நோக்கி கப்பலை மாலுமிகள் செலுத்தினா அவங்களோட பாய்மர கப்பல்கள் பாறையில் மோதி உடைஞ்சிரும். அதில் கப்பலில் இருந்த பொருட்கள் எல்லாம் அவ எடுத்துக்குவா, அந்த மாய வித்தைக்காரி மந்திரவாதி. இந்த மோர்கானா சூனிய பெண்ணோட பேர்லேருந்து வந்தது தான் மாய வித்தை குறிக்கிற ஃபேட்டா மோர்கானா அப்படின்ற வார்த்தை. சீனாவில் வானத்தில் தெரிஞ்ச நகரம் கூட இந்த மாதிரி ஃபேட்டா மோர்கானா மாய தோற்றம் அப்படின்றது பெருவாரியானவங்களோட கருத்து. ஃபேட்டா மோர்கானான்ற காணல் தோற்றம் அபூர்வமான ஒரு தட்பவெட்ப நிலையில் திடீர்னு தோன்றக்கூடிய ஒன்றாக இருக்குது. ஒரிஜினலாக இருக்கிற பொருளை வேறு மாதிரியாக இது உருமாற்றி காட்டும். இப்படி தோன்றுகிற மாய தோற்றத்தை யாராலையும் புரிஞ்சிக்க முடியாது. இந்த ஃபேட்டா மோர்கானா மாய தோற்றம் நிலத்திலையும் தோன்றும், கடல்லையும் தோன்றும், பனி நிறைஞ்ச துருவ பிரதேசங்கள்லேயும் தோன்றும், சகாரா மாதிரியான பாலைவன பகுதிகளிலையும் இந்த மாய தோற்றம் ஏற்படும். படகுகள், தீவுகள், கரைப்பகுதி எல்லாத்தையுமே ஃபேட்டா மோர்கானா மாய தோற்றம் வேறு மாதிரி உருவாக்கி பார்க்குறவங்கள ஏமாற்றிடும். உதாரணமாக கடலில் மிதந்துக்கிட்டு இருக்கிற ஒரு படகு அதை அடிவானத்துக்கு மேலே வானத்தில் மிதந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டும். காட்டுற காட்சிகளில் அடிக்கடி மாற்றங்களை ஏற்படுத்துறது இந்த ஃபேட்டா மோர்கானாவோட முக்கிய வேலை. சில நேரங்களில் ஒரு பொருள் தலைகீழாக இருக்கிற மாதிரி காட்டும். சில நேரங்களில் ஒரு கப்பலோட வலது பக்கம் மேலே தூக்கிட்டு நிற்கிற மாதிரி காட்டும். சின்ன உருவத்தை பெருசாக கீவு காட்டுற வேலைகளையும் இந்த ஃபேட்டா மோர்கானா ரொம்ப நல்லா செய்யும். பனி நிறைஞ்ச துருவ பகுதிகளில் ஃபேட்டா மோர்கானா மாய தோற்றம் குளிர்காலத்தில் செயல்படும். அதுவே வெப்பம் நிறைஞ்ச பகுதிகளில் சூடான வெயில் காலத்துலேயும் இது வேலையை காட்டும். சரி, இப்போது ஆலன் மெலிக் ஜானியன் அப்படின்றவர்கிட்ட வருவோம். அவர் ஒரு சினிமா கலைஞர், சிறந்த கேமராமேன். இணையதளங்களில் வைரலாக ஏதாவது வித்தியாசமான வீடியோ வந்து கலக்குனா அதை உடனடியாக அந்த வீடியோவை ஆராய்ஞ்சி இது இயற்கையாக அல்லது செயற்கையாக, ஏதாவது சித்தரிக்கப்பட்ட வீடியோவான்னு கண்டுபிடிச்சிருவார். கிராஃபிக்ஸ் வீடியோன்னு சொல்லி வெளிப்படுத்திடுவார். இந்த ஆலன் மெலிக்ஜானியன் சீனாவில் வானத்தில் தெரிஞ்ச அதிசய நகரம் பற்றின கருத்து தெரிவித்தார். அந்த வீடியோவை பார்த்த அவர் இது பொய்யான வீடியோ இல்லை, உண்மைதான் அப்படின்னு சொல்கிறார். அதோடு இது ஃபேட்டா மோர்கானா மாய தோற்றம் இல்லைன்றது இவர் சொன்னது தான் அதிசயம். ஃபேட்டா மோர்கானா மாய தோற்றம் எப்போவுமே அடிவானத்தில் தான் தெரியும். ஆனால் சீனாவில் வானத்தில் தோன்ற நகரம் நடுவானத்தில் பல ஆயிரம் அடிகளுக்கு மேலே தெரிஞ்சிருக்கு. அதனால் இது மாய தோற்றம் இல்லை, வேறு ஏதோ ஒன்று உண்மையான சங்கதி அப்படின்னு சொல்லியிருக்காரு ஆலன் மெலிக்ஜானியன். சீனாவில் தோன்றின மாய தோற்றம் பற்றி பல விதமான விமர்சனங்கள் இருக்குது. அந்த அதிசய நகரம் போசான் பகுதியில் வானத்தில் தோன்றின போது பல ஆயிரம் பேர் அதை பார்த்து மிரண்டு போனாங்க. ஆனால் ஒரே ஒருத்தர் மட்டும்தான் அது வீடியோ எடுத்தார், வேறு யாரும் ஏன் படம் எடுக்கலை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்விக்கு பதிலும் கிடைக்கல. எது எப்படியோ சீனாவில் வானத்தில் தோன்றின இந்த அதிசய நகரம் இன்னும் கூட தன்னை பற்றி இந்த உலகத்தை பேச வச்சுக்கிட்டு இருக்குது. அந்த வகையில் இந்த அதிசய நகரத்தை நம்ம பாராட்டி தான் ஆகணும். இதுவரை நம்ம Aavigal Ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய செய்திகளோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.